ராமர் மற்றும் ராவணனுக்கிடையே போர் உக்கிரமடைந்திருந்தது. ராவணனின் மகனும் இணையற்ற வீரனுமான Indrajit போர்க்களத்தில் தன் மாயச் சக்திகளையும் அசுர பலத்தையும் பயன்படுத்தினான். அவனுடைய மிகச் சக்தி வாய்ந்த ஆயுதமான Brahmastra த்தை ஏவ, அது ராமரின் இளைய சகோதரனான லட்சுமணன் மீது பாய்ந்தது. அஸ்திரத்தின் வீரியம் தாங்காமல் லட்சுமணன் மூச்சடைத்து கீழே விழுந்தார். அவருடைய மார்பிலிருந்து ரத்தம் வழிந்தது. வானரப் படையினரும் ராமரும் லட்சுமணனின் நிலையை பார்த்து நிலை குலைந்தனர். வீரத்தின் மறு உருவமாய் நின்ற லட்சுமணன் உயிரற்று கிடப்பது ராமர் படையில் சோகத்தையும் நம்பிக்கையின்மையையும் விதைத்தது. இந்த இக்கட்டான சூழலில் வானரப் படையின் மருத்துவரான சுசேனர் விரைந்து வந்தார். அவர் லட்சுமணனை பரிசோதித்துவிட்டு, லட்சுமணன் உயிரைத் தக்க வைத்துள்ளார். ஆனால் இந்த ஆழமான காயத்தின் விஷம் முறியடிக்கப்பட வேண்டும். இதைச் செய்யக்கூடிய ஒரே மருந்து இமயமலையில் உள்ள துரோணகிரி என்னும் மலையில் இருக்கும் அரிய மூலிகைகள்தான் என்று அறிவித்தார். அந்த அரிய மூலிகைகள் நான்கு முக்கியமானவை. சஞ்சீவினி, இறந்து போன உயிரை மீட்டுக் கொடுக்கும் சக்தி கொண்டது. விசலைகரணி, காயத்தின் விஷத்தை முறிக்கும் ஆற்றல் கொண்டது. சாவரணி, உடலில் இருந்து வெளியேறிய இரத்தத்தை மீட்டுத் தருவது. சந்தானகரணி, உடலின் சிதைந்த பாகங்களைச் சரி செய்வது. ஆனால் வைத்தியர் ஒரு காலக்கெடுவை விதித்தார். இந்த மூலிகைகளைக் கொண்டு வந்து லட்சுமணனுக்குச் சிகிச்சை அளிக்க சூரிய உதயத்திற்குள் ஒரு சில நாழிகைகளே உள்ளன. தவறினால் லட்சுமணனை இனி காப்பாற்ற முடியாது என்று தீர்க்கமாக கூறினார். காலத்தின் நெருக்கடியைக் கேட்டு அனைவரும் கலங்கி நிற்க வாயுபுத்திரனான Hanuman முன்வந்தார். என் தலைவரின் தம்பிக்கு ஆபத்து என்றால் என் உயிரைக் கொடுத்தாவது அவரைக் காப்பேன் என்றார். ராமரின் ஆசியைப் பெற்று அவர் மின்னல் வேகத்தில் புறப்பட்டார். ஒரு சில மணி நேரத்திற்குள் இலங்கையிலிருந்து பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள இமயமலைத் தொடரில் உள்ள துரோணகிரி மலையை அடைந்தார். இமயத்தின் சிகரத்தில் குறிப்பிட்ட அந்த மூலிகைகள் ஒளிரும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அங்கிருந்த அத்தனை மூலிகைகளும் தங்களுக்கே உரிய ஒளியுடன் ஜொலித்தன. இதனால் எந்த மூலிகை உண்மையான சஞ்சீவி என்று அனுமனால் அடையாளம் காண முடியவில்லை. காலம் கடந்து கொண்டே இருந்தது. Hanuman ஒரு கணமும் தாமதிக்க விரும்பவில்லை. தன் தலைவனும் தெய்வமுமான ராமருக்காக லட்சுமணனின் உயிர் காக்கப்பட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் அவர் ஒரு மாபெரும் முடிவை எடுத்தார். மூலிகையை கண்டுபிடிக்கத் தெரியாவிட்டால் மலையையே தூக்கிச் செல்வதென்று Hanuman தன்னுடைய பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை எடுத்தார். அவர் தனது கால்களை மலை மீது ஊன்றி தன்னுடைய தோள்களில் அந்த மூலிகை நிரம்பிய சஞ்சீவி மலையின் சிகரப் பகுதியை பெயர்த்து எடுத்தார். அந்த மாபெரும் மலையையே கையில் ஏந்திக் கொண்டு அவர் வானில் பறந்து இலங்கை நோக்கித் திரும்பினார். Hanuman மலையுடன் பறந்து வரும்போது மலையின் நிழல் தரையில் விழுந்ததாகவும், அந்த நிழலானது பூமிக்கு கீழேயுள்ள பாதாள லோகத்தில் இருந்த அசுரர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. சூரியனின் முதல் கதிர்கள் கிழக்கில் எழ ஆரம்பித்த சில வினாடிகளுக்கு முன் Hanuman மலையை இலங்கையின் தரையில் வைத்தார்.
வைத்தியர் சுசேனர் Hanuman கொண்டு வந்த மலையின் அருகில் சென்று புதிதாக பறிக்கப்பட்ட சஞ்சீவி மூலிகையைக் கொண்டு அதிலிருந்து மருந்தை பிழிந்து லட்சுமணனின் மூக்கருகில் காட்டினார். அந்த மூலிகையின் வாசனையையும் சாற்றையும் உணர்ந்த லட்சுமணன் மயக்கம் நீங்கி மெல்லக் கண்களைத் திறந்தார். ராமரின் முகத்தில் மீண்டும் மகிழ்ச்சி பிறந்தது. வானரப்படைகள் வெற்றி முழக்கமிட்டன. அனுமனின் வீரம், அறிவு, சமயோசித புத்தி மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மூலம் Ramayana ப் போரின் முக்கியமான ஒரு அத்தியாயம் மீண்டும் எழுதப்பட்டது. சஞ்சீவி மலை அனுமனின் பக்தியின் அசைக்க முடியாத சின்னமாக இன்றும் போற்றப்படுகிறது.
Indrajit ஏவிய அஸ்திரமே இளையவன் மார்பை துளைத்தது. கலங்கி நின்றான் ராமனே, கண்ணீர் சிந்தும் நேரமனே. வாயுமைந்தா விரைந்து வா, சஞ்சீவி மலையை கொண்டு வா, சூரியன் உதிக்கும் முன்னமே தம்பியின் உயிரை மீட்கவா. அனுமனே வீரனே வா. Dronagiri மலை தேடியே வான்வழி பயணம் போனாயே, மூலிகை எதுவென தெரியாமல் மலையையே பெயர்த்து எடுத்தாயே. மலை நிழல் பாதாளம் மூடியதே, அரக்கர் கூட்டம் நடுங்கியதே, விஸ்வரூபம் அங்கே தெரிந்ததே, விண்ணில் வேகம் கூடியதே. இலங்கையில் மலை வந்து இறங்கியது, மூலிகை வாசம் பரவியது. Lakshmana கண்கள் திறந்தானே, ராமன் துயரம் மறைந்தானே. வாயுமைந்தா போற்றியோம், சஞ்சீவி வீரா போற்றியோம், ராமன் சேவகா போற்றியோம், அனுமனே உனை வணங்கினோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் Hanuman, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். சரணம் ஆஞ்சநேயனே.